மாணவர்கள் தங்கள் பாதையை சரியாக தேர்வு செய்து திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் தமிழக காவல்துறையின் முன்னாள் தலைவர் சைலேந்திரபாபு தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் சேரன் கல்விக் குழுமத்தின் சேரன் கலை அறிவியல் கல்லூரி சார்பாக the right choice என்ற கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் சுரேன் பழனிசாமி, சேரன் கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் நசீமா, சேரன் பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் முனைவர் அருள்குமரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதில் உரையாற்றிய சிறப்பு விருந்தினர் தமிழக காவல்துறையினர் முன்னாள் தலைவர் சைலேந்திரபாபு, மாணவர்கள் தங்கள் வருங்காலத்தை முடிவு செய்து சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கூறினார். மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த துறையில் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். வாழ்க்கையின் வெற்றி திட்டம் வகுத்தலில்தான் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சைலேந்திரபாபு கூறினார். நிகழ்ச்சியில் திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் முப்பத்து மூன்று பள்ளிகளில் பணிபுரியும் சிறந்த தலைமையாசிரியர் மற்றும் சிறந்த ஆசிரியர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட்டன.